ஐயோ ஐயோ ஐயோ. என்ன பண்ணுறீங்க எல்லாம்? தூங்கி எந்திரிச்சாச்சா? நானா நான் பாரு இப்போலாம் எத்தனை மணிக்கு தெரியுமா எந்திரிக்கிறேன்? பத்து மணிக்கு எந்திரிக்கிறேன். பத்து மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு மறுபடியும் வந்து டீ குடிச்சிட்டு சாப்பிட்டு படுத்துட்டேன். எதுக்கு இத்தனை கால் பண்ணியிருக்கான்? இது ஒன்று ஆடிக்கிட்டே இருக்குது பாரு. ச்சே, என்னடா என்ன?
இன்ஸ்டாகிராம் ஆன்லைன்ல இருக்கா?
ஏன் இன்ஸ்டாகிராம் ஆன்லைனில் இருந்தாண்ணா உனக்குன்னா உங்கள் அப்பா கொடுத்தாதே இன்ஸ்டாகிராமு.
அது எப்படி இருக்கலாம் என்ன கேட்காம?
எதுக்கு இப்போ காலையிலே ஃபோன் பண்ணுறான் தூங்கிட்டு இருக்கும் போது? லூஸு. டைம் என்ன தெரியுமா ஆகுது? ஒன்பது தான் ஆகுது. நான் தூங்குற டைம் நைன் நைன் கால் பண்ணிட்டே இருக்கேன். இப்போலாம் நான் தூங்கிக்கிட்டே இருக்கேன் எப்போ பார்த்தாலும். நீ வேற எதுக்கு நைன் நைன் கால் பண்ணிட்டு இருக்க?
எனக்கு தெரியும், அதனால தான் தூக்கத்துக்கிட்டு இருக்கிறது கூப்பிட்ட. பத்து மணி வரல யார் தூக்க சொன்னாங்க?
ம்
ஆ,
சரி, ஒரு ஃபோன் வந்துட்டு இருக்குதுடா, பேசணும்டா.
என் போன் வந்துட்டு இருக்குன்னா ஒரு பக்கம் வச்சிரு, கீழே விழுந்துற போகுது.
ஒரு ஃபோன் வந்துட்டு இருக்குது, சொல்லு.
ஹலோ, ஆ சொல்லு சொல்லு. கண்டென்ட் இல்லை என்கிட்ட,
என்ன கண்டென்ட் இல்லை?
எதுவுமே இல்லை வீடியோ போடுறதுக்கு.
ம் இல்லைன்னா போய் போ, ரோட்டில் தான்.
ஆ,
ரோட்டில் போயிட்டு மைக் எடுத்துகிட்டு போயிட்டு வீடியோ எடு. என்ன
என்னென்ன என்னது?
ரோட்டில் போயிட்டு மைக் எடுத்துகிட்டு போயிட்டு யாருன்னா போய் பேட்டி எடு போ.
எனக்கு ம்
அப்படியே அடி வாங்கின்னு வா, உத வாங்கின்னு வா.
ஆ, எனக்கு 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 ஒரு வீடியோ வேணும், பண்ணி எனக்கு கொடு.
என்ன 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 பண்ணி அனுப்பணும்னா? ஏய் நான் தூங்கிட்டு இருக்கேன்டா லூஸு. ம்
எனக்கு இப்போ போஸ்ட் பண்றதுக்கு வேணும். அப்ப நான் செலவு பண்றேனா?
ம் ஆ
நான் செலவு பண்றேனா? இல்ல, அடுத்த நாள் காலையில வீடியோ வேணும்னா டக்குனு தூக்கத்துல இருந்தாலும் சரி உடனே பண்ணி தரேன்னு சொல்லிட்டு.
ஏ உங்கள் அம்மா சவுண்ட் வேற பக்கத்தில் கேட்குதுடா.
அஹ்,
ஆ ஆ
அது அது போன்ல பேசிட்டு இருக்குது பைத்தியம். அது
எப்போ பார்த்தாலும் உங்கள் அம்மா பேசிக்கிட்டே இருப்பாங்களா காலையிலேருந்து நைட்டு வரைக்கும்?
அது டச் போன் வாங்கி கொடுத்ததுல இருந்து ஏன்டா தப்பா போச்சு.
ஆ எதுக்கு வாங்கி கொடுக்குற? தேவையா அது உனக்கு? மூடிட்டு உன் வேலையை மட்டும் பார்க்கணும். சும்மா தெரியாததெல்லாம் உங்கள் அம்மாவுக்கு எல்லாத்தையும் கற்றுக் கொடுத்துரு, அப்புறம் உடனே நோண்டுவாங்க.
ஆ, அது ஏதோ ஒண்ணு. இப்ப எல்லாம் கூகுள் பே ஜிபே எல்லாம் டக்கு டக்குன்னு அதே போய் கடையில் போய் ஸ்கேன் பண்ணுற அளவுக்கு வந்துருச்சு.
சரி சரி வை. என்னான்னு வாட்ஸ்அப்பில் எனக்கு அனுப்பிச்சி விடு, பண்ணி தரேன் சரியா?
இல்ல, நான் சொல்லிடுறேன்.
ஹலோ.
எவ்ரி ஒரு கால் வந்துட்டு இருக்குதுடா, கட் பண்ணுறேன். ஃபோன் வந்துட்டு இருக்குது வை. இவங்கிட்ட பேசுறதுக்குள்ளேயே ஒவ்வொரு நாள் உயிர் போய் உயிர் வருது. கட் பண்ணுறேன். ஆ சி, தூங்கிட்டு இருக்க, நைன் நைன் கால் பண்ணிட்டே இருக்கேன். கால்லேருந்து அஞ்சாறு கால் பண்ணிட்டான். என்ன மயத்துக்கு தான் ஃபோன் பண்ணிட்டே இருக்கான். டெய்லி எனக்கு ஒரு பத்து முறையாச்சும் கால் பண்ணி என் உயிர் எடுக்கிறான். கர்மம் முடிச்சு சிப்பா.